அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சந்திர பகவானின் ஒரு சிறந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி செய்து பயன்படுத்துவதால் நிறைய நன்மைகள் உண்டு. உங்கள் தாயின் மீது அன்பு உங்களுக்கு இருந்தால், தாய்க்கு ஏதாவது நோய் ஏற்பட்டிருந்தால் நீங்கள் இந்த மந்திரத்தை செபம் செய்தால் தாயின் நோய்கள் எல்லாம் நீங்கும். அத்தோடு உங்களுக்கும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். இம்மந்திரத்தை நீங்கள் செபம் செய்து கொண்டு வந்தால் மனப்பயம் இல்லாமல் போகும், மனதில் இருக்கும் குழப்பங்கள் இல்லாமல் போகும். சந்திர தோஷங்கள், சந்திர பகவானால் ஏற்படும் சந்திராஷ்டம தோஷங்கள் நீங்கும். அதீத கோபம், சில பேருக்கு கடும் கோபம் வரும், பிரஷர் கூடின தன்மைகள் இருக்கும், அந்த தன்மைகள் எல்லாம் நீங்கும். முக்கியமா தாய்க்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். உங்கள் கிரக அமைப்பில் தாய்க்கு நாலாம் இடத்தில் கடும் சந்திரன் பகையாக இருந்தால் தாய்க்கு தோஷங்கள் ஏற்படும். அந்த தோஷங்கள் எல்லாம் மாறும். தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கும் அந்த மனக்கசப்புக்கள் நீங்கும். அத்தோடு வெளிநாட்டு பயணங்கள் இச்சந்திர பகவானால் கைகூடும், வெற்றி அளிக்கும், முக்கியமாக வெற்றி அளிக்கும். குடும்பம், கணவன் மனைவிக்கிடையிலான பிரச்சனைகள், குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் அப்படியே இல்லாமல் போகும். இம்மந்திரத்தை நீங்கள் என்ன தாய்க்காக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாட்டு பயணம் எதுவாக இருந்தாலும் சரி, ஆனால் அதை நீங்கள் உச்சரித்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு ஜனவசியம், முகவசியம் ஏற்படும். இது நல்ல ஒரு சிறந்த முறை, நான் இது பார்த்த முறை. அதனால் நீங்கள் இவ்வாறான விடயங்கள் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறான விடயங்களை நீங்கள் செய்யும் பொழுது சங்கல்பம் செய்து நீங்கள் அதற்குரிய காரியத்தை சொல்லி செய்யுங்கள். இறுதியில் காரிய சாத்தியம் மந்திரம் உச்சரிக்க வேண்டும். காரிய சாத்திய மந்திரத்தில் எதற்காக உச்சரிக்கிறோம் என்பதை நீங்கள் மாற்றி செய்தால் போதும். மற்றபடி இதற்கு பெரிய விடயங்கள் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்க வேண்டும். நாங்கள் இப்பொழுது மந்திரத்தை பார்ப்போம். மந்திரம் இதுதான். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹம் ரம் சம் சந்திராய ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். நல்ல சிறிய மந்திரம்தான், ஆனால் பலன்கள் நிறைய உண்டு. சக்தி மிக்க ஒரு பிரயோகம், நாம் செய்து கைகண்ட ஒரு நல்ல பலன் கண்ட முறை. பல திருமண தோஷங்களையும் இது நீக்கி இருக்கிறது. ஏழாம் இடத்தில் சந்திரன் இருக்கு இருக்கிறதால வார திருமண தோஷங்கள்ல இருக்கிற பிரச்சனைகள், பலதார தோஷங்கள் எல்லாம் நீங்கும். தாய்க்கு நிறைய நன்மை அளிக்கும். முகவசீகரம் ஏற்படுவதெல்லாம் இம்மந்திரத்தை நீங்கள் உச்சரித்தாலே உங்களுக்கு முகவசியம் ஏற்படும். இது எவ்வாறு செய்வதென்றால், வளர்பிறையாக இருக்க வேண்டும். திங்கட்கிழமை அல்லது சந்திராஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய தினங்களில் நீங்கள் இதை செய்ய வேண்டும். இம்மந்திரத்தை நீங்கள் ஒன்பது காலை ஒன்பது மணிக்கு முதலே நீங்கள் ஆரம்பித்து விடவும். சங்கல்பம் எல்லாம் முடித்து மந்திரம் உச்சரிப்பதற்கு ஒன்பது மணிக்கு முதல் நீங்கள் ஆரம்பித்து விட வேண்டும். நாளொன்றிற்கு ஆயிரத்தெட்டு உருப்படி பதினைந்து நாட்கள் செய்தால் உங்களுக்கு இந்த மந்திரம் சித்திக்கும், பலன் தர தொடங்கிவிடும். ஆனாலும் நீங்கள் நாற்பத்தி ஒரு நாட்கள் நாற்பத்தோரு நாட்களுக்குள் ஒரு லட்சம் உரு நீங்கள் கொடுப்பீர்களாக இருந்தால் சிறந்த பலனை தரும். அல்லாதவர்கள் நீங்கள் பதினைந்து நாள் செய்ததுக்கு பிறகு ஒரு நாளுக்கு ஆயிரத்தெட்டு உருப்படி பதினைந்து நாட்கள் செய்ததுக்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டு வாருங்கள், நிறைய பலன்கள் தரும். அது நீங்கள் பிரயோகத்துக்கு எடுத்ததுக்கு பிறகும் நீங்கள் தொடர்ந்து இதை உச்சரித்துக் கொண்டு வர வர நிறைய பலன்கள் தரும். இதை சரியான முறையில் இன்னும் ஒரு நூற்றுக்கு நூறு வீதம் பலன் எடுக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் ஒரு லட்சம் உரு கொடுத்து ஹோமம் செய்ய வேண்டும், தர்ப்பணம் செய்ய வேண்டும். செய்தால் சித்தியும் பலனும் அதிகரிக்கும். நூறு வீதம் அல்ல, இருநூறு வீதமாகவும் அதிகரிக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு வெள்ளி மோதிரத்தில் சந்திரகாந்த கல் எடுத்து பதித்து அதற்கு பிராண பிரதிஷ்டை கொடுத்து இம்மந்திரத்தை உரு கொடுக்க வேண்டும். உரு கொடுத்து நீங்கள் அணிவதால் நிறைய பலன்கள் கிடைக்கும். வசீகரங்கள் ஏற்படும், தாய்க்கும் உங்களுக்கும் இடையிலான பிணக்குகள் நீங்கும், சந்திராஷ்டமா தோஷங்கள் நீங்கும், சந்திரனால் ஏற்பட்ட பல தோஷங்கள் நீங்கும். நான் சொன்னது போல வெளிநாட்டு பலன்கள் வெற்றி அளிக்கும், உங்கள் பயணங்கள் வெற்றி அளிக்கும். இதையெல்லாம் நீங்கள் சரியான முறையில் செய்ய வேண்டும். மோதிரத்துக்கு பிராண பிரதிஷ்டை கொடுத்து கொள்ள வேண்டும்.
இதற்கு நீங்கள் இந்த பூசை செய்வதற்கு நீங்கள் சரியா நைவேத்திய பொருட்களாக நிறம் கலக்காத கேசரி வெண்மையாக இருக்கும், வெள்ளை பொங்கல், பால் பாயாசம், பால், தயிர், வெள்ளை நிற பட்டு இவற்றை நீங்கள் வைக்க வேண்டும். அதே நேரம் வெள்ளை நிற பூக்கள் வைத்து பூசை செய்ய வேண்டும். வெள்ளை நிற பூக்க தாமரை, வெள்ளை வெண்தாமரை பூ நீங்கள் வைக்கலாம், அவருக்கு விரும்பியதாக இருக்கும். இதுபோல நீங்கள், ஆனால் தாமரை எடுப்பது கொஞ்சம் கடினம். அதாவது வெள்ளை அள்ளி எடுத்து நீங்கள் பாவிக்கலாம். தாமரை வாடியது போல் ஆகிவிடும். அதனால் நீங்கள் அல்லி, மல்லிகை, முல்லை போன்ற பூக்களை நீங்கள் பயன்படுத்தலாம். நாங்கள் பயன்படுத்துவது மல்லிகை, முல்லை, வெள்ளை, அலரிப்பூ போன்றவற்றை நாங்கள் பயன்படுத்துகிறோம். நல்ல ஒரு சிறப்பான மந்திரம். பூசை முடிவில் நீங்கள் ஏழைகளுக்கு தயிர் சாதம், நீர்மோர் கொடுக்க வேண்டும். இந்த மந்திரம் முழுமையாக உங்களுக்கு சித்தி பெறும். முதல் விக்னேஸ்வர பூசை செய்து கொள்ளுங்கள், குரு பூசை செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு மந்திரத்தை சாப நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள், முக்கியம். அதன் பிறகு நீங்கள் சிறுக சிறுக உச்சரித்துக் கொண்டு வந்தாலே உங்களுக்கு நிறைய பலன் தரும். மந்திரத்தை நீங்கள் சாப நிவர்த்தி செய்யாமல் செய்வதால் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. ஆனால் இம்மந்திரம் உங்களுக்கு சில வேளையில் பலன்கள் தரலாம். நாங்கள் எங்கள் மாந்திரீக முறைப்படி செய்வதால் அதன் இதுகளை நாங்கள் கண்டுகொள்வதில்லை. இதன் ஜந்திரம் இருக்கிறது. இந்த ஜந்திரத்தை இப்பொழுது பார்ப்போம். ஜந்திரம் இதுதான். இயன்றவரை நீங்கள் ஜந்திரத்தை வெள்ளித்தகட்டில் எழுதி கொள்வது நல்லது. செப்பு தகட்டிலும் ஒன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதை திருநூறில் நீங்கள் சந்தனத்தில் பதித்து பயன்படுத்தலாம். திருநூறல்ல, சந்தனத்தில் பயன்படுத்தி பதித்து பயன்படுத்திக் கொள்வதற்கு சிறந்த முறை. இச்சந்திரத்தை நீங்கள் பிராண பிரதிஷ்டை செய்து கொள்ள வேண்டும். பிரதிஷ்டா பிராண பிரதிஷ்டை என்று ஒன்று இருக்கிறது. ஓமாம் கிரீம் குரோம் என்று சொல்லி வரும் அந்த பிராண பிரதிஷ்டையை நீங்கள் இதற்கு பயன்படுத்த வேண்டும். செய்ததற்கு பிறகு நீங்கள் மந்திர உருவை கொடுத்து நீங்கள் எதற்காக எதற்காக செய்ய போகிறீர்களோ அதை செய்யலாம், அதை சொல்லலாம். ஜந்திரத்தை சுற்றி நீங்கள் பிராண பிரதிஷ்டை எழுதி கொள்ளலாம். ஜந்திரத்தில் ஜந்திரத்தின் வெளிப்பக்கமாக என்ன காரியத்துக்காக செய்கிறோம் என்பதை அல்ல யாருக்காக செய்கிறோம் என்பதை பெயரிட்டு கொள்ளலாம். அதற்கு சத்தியநாமமும் நீங்கள் எழுதி கொள்ள வேண்டும். செய்ததற்கு பிறகு நீங்கள் இதை சரியான முறையில் செய்யுங்கள். மந்திரம் சித்தி செய்யும் போது ஜந்திரத்தையும் விளக்குக்கு முன்னால் வச்சு நீங்கள் சித்தி செய்ய சித்தி செய்து கொள்ளுங்கள். பிரயோகத்தின் போது நீங்கள் கும்பம் வைத்து கும்பத்தில் ஆவாகனம் செய்து செய்வது சிறப்பு. ஜந்திரத்தை அந்த கும்பத்தில் சாத்தி விட வேண்டும். சாய்த்து வைத்து நீங்கள் பிரதிஷ்டை செய்து பிறகு கும்பத்திலிருந்து ஜந்திரத்திற்கு நீங்கள் சந்திர பகவானை ஆவாகனம் செய்து நீங்கள் உங்கள் வீட்டில் வைத்திருக்கலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் வெள்ளை பூக்கள் வைத்து அதற்கு வெள்ளை நிற பட்டு சாத்தி வெள்ளை பூக்கள் வைத்து வழிபாடு செய்யுங்கள். சிறந்த முறை, நாங்கள் அனுபவத்தில் கண்ட முறை. முக்கியமாக கணவன் மனைவிகளுக்கிடையில் நல்ல ஒற்றுமை ஏற்படும். உங்களுக்கு மனத்துணிவு வேண்டுமாக இருந்தால் நிச்சயம் இந்த பிரயோகத்தை செய்யுங்கள். தேவைப்படுபவர்களுக்கு நான் செய்தும் தரலாம். சிறந்த முறை. மனப்பயம், மனச்சோர்வு என்று இருந்தால் நீங்கள் இந்த ம இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்கள். செய்ய முடியாதவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு செய்ய வேண்டும். ஆனால் ஹோமத்தின் மூலம் செய்வதுதான் சிறந்த முறை. செய்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வெள்ளித்தகடாக இருந்தால் சிறப்பு. மீண்டும் சொல்கிறேன், வெள்ளித்தகடாக இருந்தால் சிறந் சிறப்பு. தாய் மீது அன்பு மிக்கவர்கள் செய்யுங்கள். நாங்கள் குடும்ப ஒற்றுமைக்காகவும் முகவசியத்திற்காகவும் தாய் ஒரு மகனொரால் வந்து கேட்ட இடத்தில் தாய்க்காக நாங்கள் செய்ததில் பெரும் வெற்றி அடைந்தோம். பல பேருக்கு செய்து கொடுத்திருக்கிறோம். நீங்களும் செய்து பயன்பெறுங்கள். இம்மாந்திரிக புத்தகம் நம்மிடம் உள்ளது. ஆறு பாகங்கள் இருக்கின்றன. இதைவிட வேறு பல மாந்திரிக புத்தகங்களும் இருக்கின்றன. பல ரகசிய பிரயோகங்களும் சத்துரு சங்கார பிரயோகங்களும் மூலிகை என்று பலவிதமான பிரயோகங்கள் இருக்கின்றன. பெற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் தொடர்பு கொள்ளவும். இவ்வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இன்னும் பலருக்கு நீங்கள் இதை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.